பரவாயில்ல. ஆமாம் ஆமாம், காலையில் ரொம்ப பெஞ்சிச்சு, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஒரு அஞ்சு நாள் வராங்க.
நீங்க வாங்க, நீங்க ஒரு நீங்க ஐயா, நீங்க இந்த பக்கம் வாங்க.
இங்க வாங்க.
வாங்க, நீங்க போங்க.
மொழி ஞாயிறு தேவநேயர் ஐயா புகழ் மொழி ஞாயிறு ஐயா தேவநேய பாவாணர் புகழ் பாவாணர் புகழ் பாவாணர் புகழ் பாவாணர் புகழ்
ஓங்குக. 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 ஓங்குக.
எப்பக்கம் புகழ்ந்திடும் இந்தி
பொன்மணி
அது எத்தனை மொழிப்போர் ஈகியருடைய நினைவு திருவுருவ படங்களுக்கு இனவியல் மொழியியல் அறிஞர் தக்கா திரு மாசோ விக்டர் ஐயா அவர்களும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பே மணியரசன் அவர்களும் மலரஞ்சலி செலுத்துவார்கள். அனைவரும் கொஞ்சம் எழுந்து நிற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் மொழி காக்க தம்முயிர் ஈந்த,
தமிழ் மொழி காக்க தன்னுயிர் ஈந்த,
தமிழ் மொழி காக்க தன்முயிர் ஈந்த,
தமிழ் மொழி காக்க தம்முயிர் ஈந்த
மொழி போர் ஈகியருக்கு,
மொழி போர் ஈகியருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
முப்பத்தெட்டு மொழிப்போரில்,
முப்பத்தெட்டு மொழிப்போரில்,
முப்பத்தெட்டு மொழிப்போரில்,
முப்பத்தெட்டு மொழிப்போரில்
சிறை சென்று உயிர் நீத்த,
சிறை சென்று உயிர் நீத்த,
சிறை சென்று உயிர் நீத்த,
சிறை சென்று உயிர் நீத்த
சென்னை நடராஜன் அவர்களுக்கும்,
சென்னை நடராஜன் அவர்களுக்கும்,
குடந்தை தாளமுத்து அவர்களுக்கும்,
குடந்தை தாளமுத்து அவர்களுக்கும்,
குடந்தை தாளமுத்து அவர்களுக்கும்,
குடந்தை தாளமுத்து அவர்களுக்கும்
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அறுபத்தி நாலில் தீ குளித்த,
அறுபத்தி நாலு தீ குளித்த,
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு
கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காங்கிரஸ்காரர் பக்தவச்சலத்தின்
காங்கிரஸ்காரர் பக்தவச்சலத்தின்
காங்கிரஸ்காரர் பக்தவச்சலத்தின்
காங்கிரஸ்காரர் பக்தவச்சலத்தின்
காவல்துறை சுட்டுக் கொன்ற
காவல்துறை சுட்டுக் கொன்ற
மாணவ ஈகி ராசேந்திரனுக்கு
மாணவ ஈவி ராஜேந்திரனுக்கு
மாணவ ஈகி ராசேந்திரனுக்கு
மாணவ ஈவி ராஜேந்திரனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இந்தி திணிப்பை கண்டித்து
இந்தி திணிப்பை கண்டித்து
தீ குளித்து நஞ்சருந்தி
தீ குளித்து நஞ்சருந்தி
தீ குளித்து நஞ்சருந்தி
தீ குளித்து நஞ்சருந்தி
கோடம்பாக்கம் சிவலிங்கம்
கோடம்பாக்கம் சிவலிங்கம்
விருகம்பாக்கம் அரங்கநாதன்
விருகம்பாக்கம் அரங்கநாதன்
விருகம்பாக்கம் அரங்கநாதன்
விருகம்பாக்கம் அரங்கநாதன்
சக்தி முத்து கீரனூர் முத்து
சக்தி முத்து கீரனூர் முத்து
சக்தி முத்து கீரனூர் முத்து
சக்தி முத்து கீரனூர் முத்து
ஐயம்பாளையம் வீரப்பன்
ஐயம்பாளையம் வீரப்பன்
பீளமேடு தண்டபாணி
பீளமேடு தண்டபாணி
விராலிமலை சண்முகம்
விராலிமலை சண்முகம்
மயிலாடுதுறை சாரங்கபாணி
மயிலாடுதுறை சாரங்கபாணி
ஈகியருக்கு வீர வணக்கம்.
ஈகியருக்கு வீர வணக்கம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
முப்பத்தெட்டு அறுபத்தஞ்சு
முப்பத்தெட்டு அறுபத்தஞ்சு
மொழி போர் வரலாற்றை
மொழி போர் வரலாற்றை
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு,
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு.
பாடத்திட்டத்தில் சேர்த்திடு.
மொழி போர் ஈகியருக்கு
மொழி போர் ஈகியருக்கு
நினைவு சின்னம் அமைத்திடு,
நினைவு சின்னம் அமைத்திடு,
மணி மண்டபம் கட்டிடு,
மணி மண்டபம் கட்டிடு.
குடந்தை தாள முத்துவுக்கு கும்பகோணத்தில்
குடந்தை தாளமுத்துவுக்கு கும்பகோணத்தில்
நினைவு சின்னம் அமைத்திடு,
நினைவு சின்னம் அமைத்திடு,
மணி மண்டபம் கட்டிடு.
மணி மண்டபம் கட்டிடு.
தமிழர்களே, தமிழர்களே,
தமிழர்களே, தமிழர்களே,
தமிழர்களே, தமிழர்களே,
தமிழர்களே, தமிழர்களே,
இந்திய எதிர்க்கும் தமிழர்களே,
இந்திய எதிர்க்கும் தமிழர்களே,
ஆங்கில அடிமையாய் வாழாதீர்,
ஆங்கில அடிமையை வாழாதே,
ஆங்கில அடிமையாய் வாழாதீர்.
ஆங்கில அடிமையை வாழாதே.
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை,
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை.
இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை.
ஒரு மொழி கொள்கையே உரிமை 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 கொள்கை.
தமிழே இங்கு பாடமொழி.
தமிழே இங்கு பாடமொழி.
தமிழே இங்கு பயிற்று மொழி.
தமிழே இங்கு பயிற்று மொழி.
தமிழே இங்கு ஆட்சி மொழி.
தமிழே இங்கு ஆட்சி மொழி.
தமிழே இங்கு நீதிமொழி.
தமிழே இங்கு நீதிமொழி.
தமிழே இங்கு வழிபாட்டு மொழி.
தமிழே இங்கு வழிபாட்டு மொழி.
இதுவே எங்கள் மொழிக் கொள்கை.
இதுவே எங்கள் மொழிக் கொள்கை.
ஒரு மொழி கொள்கையே உரிமை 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 கொள்கை.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க இந்தியை தடுப்பதற்கு,
ஆதிக்க இந்தியை தடுப்பதற்கு,
அன்னை தமிழை காப்பதற்கு,
அன்னை தமிழை காப்பதற்கு,
உயிர் நீத்த ஈகியருக்கு,
உயிர் நீத்த ஈகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.